போல இந்த ஆலயத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா சிவாலயம் உருவாகுதான் அதாவது நம்ம இந்த காலத்துல எவ்வளவுதான் செல்வம் சம்பாதிச்சாலும் ஒரு ஆலயம் கட்டி வழிபாடு செய்யணும், குறிப்பிட்ட காலம் தான் செய்ய முடியும், அதுக்கு மேல முடியாது. நம்ம செஞ்சதை அவன் மகன் செய்வான், பேரன் செய்வான் நினைக்கிறது தவறானது. ஆனா தேவர்களின் தலைவன் இந்திரன் தன் வசிக்கிற இந்திர பதவி சிறப்பா செழிப்பா இருக்கணுங்கிறதுக்காக குண்டு குண்டு மேல சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை செஞ்சு ஆகம முறைப்படி பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு வர்றாங்க. இந்திர பதவிங்கிறது ஒரு முதலமைச்சர் பதவி தான். பதவினாவே சண்டை வரும். அப்படி வழிபட்டாங்க. ஆனா இந்திரன் வழிபட்டா மகத்துவமும் அதிகம். ஏன்னா சுவாமி ஆகம முறைப்படி பிரதிஷ்டை பண்ணி எல்லா முறையும் வழிபாடு செஞ்சு இந்திரன் பேச இல்ல இல்ல சுவாமி தீபாரதனை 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 வாசிக்கிறாங்க ஐயா. இந்திரன் வழிபட்ட மகத்துவம் அதிகம். அதனால சரஸ்வதி, பெருமாள், பிரம்மா, ஐசீரிய முருகன், ஐசீரிய முனிவர், பாலமுருகன் எல்லாரும் பூஜை பண்ணுவோம். பழனிக்கு முன்னாடியே முருகப்பெருமான் நீங்க சுவாமி வந்து தொட்டு பூஜை பண்ணிருக்காரு. அதனால இந்த இடத்துக்கு பேரு திரு முருகாபுரம், ஆனந்தபுரம், குமாரபுரம், குக்குடாபுரம், மாணிக்க மணிக்கூடார், பிப்பிலியா, நிறைய இந்த ஊர் பேர் மாறி இருக்கு.
வீடியோ எடு அப்படியே. அங்கிருந்து வீடியோ எடு. இங்கேருந்து எடுத்து அங்கிருந்து நல்லா பின்னாடி போயிடு.
இந்த ஸ்தலம் நிறைய வழிபட்டதுனால நிறைய பேர் வந்ததுனால ஊர் பேர் மாறினால தேவர்கள் முனிவர்கள்லாம் தாரகாசுரங்கிற அசுரனுக்கு பயந்து உருவம் தெரியாம இருக்க எறும்பா வந்து வழிபாடு செய்யறாங்க. எறும்பால என்ன தூக்க முடியும்? துன்பப்பூ, அட்சதை, கருநீல பூ, வில்வம், கருநீல தர்ப்ப, ஒரு அஞ்சு பொருளை எடுத்துட்டு ஏறி வராங்க. எல்லா ஸ்தலத்திலையும் பார்த்துருப்பீங்க சுவாமி நல்ல பெருவுடையாரா நேரா இருப்பார். மனிதர்கள் வழிபாடே பார்த்துருக்கீங்க. தேங்காய் வாழைப்பழம், அர்ச்சனை தட்டு, அபிஷேகம், பால் தெளி. அசுர பக்திங்கிறது அப்படி இருக்காது. தாரகாசுரன் அப்படி வச்சிருப்பான் சுவாமியை. சாகாத வரம் வாங்கினா சுவாமி எப்படி இருக்கும்? நம்மளாம் விட்டுருவோமா? அசுரம் மட்டும் விட்டுருவானா? நல்ல திருமேனி மணக்க பக்கத்துல போனாவே மூச்சு முட்டு மனிதர்கள். அந்த அளவுக்கு சுவாமியை நல்லா அற்புதமா வச்சிருக்கான். தேவர்கள் முனிவர்கள் எறும்பா ஏறி ஏறி நேரா இருக்கிறதுனால ஏற முடியாம கீழே கீழே விழுந்துடுறேன். இப்போ நம்ம மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாலு கால் மண்டபம்னு ஒன்று இருக்கும். பக்கத்துல இருக்க மாதிரி ஏறினா கால் வரும். அதுக்கப்புறம் எறும்பீஸ்வரா வேண்டி விரும்பி வழிபாடுக்கு மேலே வந்துட்டான். அதே போல தேவர்கள் முனிவர்கள்லாம் சுவாமியை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டனால சிவபெருமானே மண் புற்றா மாதிரி வடபுறம் சாஞ்சதா ஸ்தல வரலாறு. நீங்க உள்ள பார்த்த லிங்கம் சுயம்பு லிங்கம், புற்று வடிவம். சுயம்பா புற்றா வடபுறமா சாஞ்சி கொடுத்துருக்காரு. எறும்புக்காக புற்றாமனால சுவாமி பேர் எறும்பீஸ்வரர். சான்ஸ்கிரிட்ல பிப்ளிகேஸ்வரர்னு சொல்லுவாங்க. சுயம்பா இருக்கனால அபிஷேகம் கிடையாது, ஆவடையா இருக்குதான். லிங்கத்துக்கு ஒரு தைல காப்பு தான். சிறப்பு அபிஷேகம்னா ஒரு கவசம் சாத்தி தான் அபிஷேகம் பண்ணுவோம். அப்பண்ணி அம்மைனா எல்லாமே அவர் தான் இருந்தாலும் அம்மா வேணுமே. கரும் குழல் நாயகி. மேலே ஏறும்போது பார்த்துருப்பீங்க, இடிஞ்ச மண்டபம் அங்கதான் அம்பாள் சன்னதி இருந்தது.
குறிப்பிட்ட இரநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த அம்பாளை இங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. பழைய அம்பாளையும் பாதுகாக்கிற இந்திய தொல்லியல் துறையினால பாதுகாப்பாக இருக்குது. இந்த ஸ்தலம் வந்து படிப்பு, தொழில் வளம், உத்தியோகம், உயர் பதவி, அரசாங்க உத்தியோகம், உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்காக இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஞான சம்பந்தர் வந்து பாடியிருக்கார், நாவுக்கரசரும் பாடி. ஞான சம்பந்தர் பதியம் கிடைக்கல, திருநாவுக்கரசர் பாடல் மட்டும்தான் கிடைச்சது. ஐந்தாம் திருமுறை ஆறாம் திருமுறை சொல்லப்படுது. எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனை உரிமை கொண்டாடி பாடியிருக்கார். மலைமேல் மாணிக்கத்தை செல்லும் சுடரை சென்றடைய பெற்றேன்னு அப்பர் அது மாதிரி பாடியிருக்கார். இந்த ஸ்தலத்துல தீபம் ஏற்றி முட்டி பிரதர்சனம் பண்ணா சிறப்பு. ஆனால் அரசாங்கம் தீபம்லாம் ஏற்றக்கூடாது, இதெல்லாம் பண்ணதுனால தீபத்துக்கு என்ன அல்லது இளநீர், கரும்புச்சாறு, நாட்டு சர்க்கரை இது மாதிரி உபயோகம் கொடுத்து திருவருள் அடியார்கள் உதவியால் அரசாங்க அனுமதியோட ஒரு சிறப்பாக ஒரு அடியார், ஒரே அடியார் சார்பாக இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் ஆக போகுது. உங்களுக்கு பாக்கியம், நீங்கள் வந்து எங்கள் பண்ணப்பட்டியா பண்ணப்பட்டியிலேருந்து வந்து கைங்கரியம், அற்புதமான ஒரு கைங்கரியத்தை செஞ்சிருக்கீங்க. இங்கே வந்து தொண்டு செஞ்ச எல்லாரும் எந்த நோய் நொடி இல்லாமல் சௌபாக்கியமாக இருக்கணும்னு சொல்லி தர்மநாயகனை எறும்பீஸ்வரர் வேண்டி அப்படியே அம்பாள் சாயர்ஸ் தீவாரணம் பாருங்க.
அப்படியே சாமி, அப்படியே.